வேகமா ஓடுறவங்க தான் எப்பவுமே பெஸ்ட் பிளேயரா இருக்க முடியுமா? ஒருவேளை இல்லனா? இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். டாப் லெவல் Sports ல நம்ம கண்ணு பார்க்கறதுக்கும் கம்ப்யூட்டர் டேட்டா சொல்றதுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போட்டியை பத்தி தான் இந்த முழு விவரமும்.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க யார நம்புவீங்க? பல வருஷ அனுபவத்துல பார்த்த உடனே ஒருத்தரோட திறமையை கண்டுபிடிக்கிற ஒரு கோச்சையா, இல்ல ஒவ்வொரு சின்ன அசைவையும் அளந்து சொல்ற அந்த கம்ப்யூட்டர் டேட்டாவையா? சொல்லப்போனா இது Sports உலகத்தோட ஆன்மாவுக்கான ஒரு போராட்டம் மாதிரி தான். நாம அதுக்கு நடுவுல நிக்கிறோம். இந்த விவாதத்தை நாம சரியா புரிஞ்சுக்க முதல்ல இந்த ரெண்டு அணுகுமுறைகளையும் தனித்தனியா பார்த்துடலாம். அதாவது கண்ணால பாக்குறதுக்கும் டேட்டாவை நம்புறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த ரெண்டு முறைகளும் கேட்கிற கேள்விகளே வேற வேற. Quantitative Analysis, அதாவது அளவரி பகுப்பாய்வு, எப்பவுமே எவ்வளவுன்னு தான் கேட்கும். எவ்வளவு வேகம், எவ்வளவு உயரம், எவ்வளவு ஃபோர்ஸ், எல்லாமே நம்பர்ஸ். ஆனா Quantitative Analysis, அதாவது பண்பரி பகுப்பாய்வு, எப்படின்னு கேட்கும். அந்த மூமெண்ட் எவ்வளவு ஸ்மூத்தா இருந்துச்சு, பிளேயர் எவ்வளவு நம்பிக்கையோட இருந்தாரு, இதெல்லாம் நம்பர்ஸ்ல சொல்ல முடியாத விஷயங்கள்.
சரி, வாங்க முதல்ல இந்த Quantitative Analysis உலகத்துக்குள்ள போலாம். இங்க அபிப்பிராயங்களுக்கு வேலையே இல்ல, வெறும் டேட்டாவும் உண்மைகளும் மட்டும்தான் பேசும். முதல்ல நாம பார்க்க போறது கினமேட்டிக்ஸ், அதாவது இயக்கவியல். இது ஒரு மூமெண்ட் எப்படி நடக்குதுங்கிறத பத்தி மட்டும்தான் பேசும். ஒரு கிரிக்கெட் பவுலர் கைன்னு நினைச்சு பாருங்க. கினமேட்டிக்ஸ் அந்த கை சுழல்ற வேகத்தாலக்கும் அவரோட உடல் எப்படி அந்த இடத்துல நகருதுன்னு துல்லியமா சொல்லிடும்.
ஆனா ஒரு நிமிஷம், கினமேட்டிக்ஸ் ஒரு பொருள் எப்படி நகருதுன்னு மட்டும்தான் சொல்லும். ஆனா அதை ஏன் அப்படி நகருதுன்னு தெரிஞ்சுக்க நமக்கு கைனெட்டிக்ஸ், அதாவது விசை இயக்கவியல் தேவை. இதுதான் அந்த இயக்கத்துக்கு பின்னால் இருக்கிற ஃபோர்ஸ பத்தி பேசும். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு சைக்கிளிஸ்டோட பவர் அவுட்புட், வாட்ஸ்ல சொல்றாங்கல்ல, அதுதான். அந்த மூமெண்ட்டை உருவாக்குறதுக்கு அவங்க கொடுக்கிற உண்மையான சக்தி அதுதான்.
இந்த மாதிரியான டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ண Sports சயின்டிஸ்ட் ரொம்பவே அட்வான்ஸ்டான டெக்னாலஜியை யூஸ் பண்றாங்க. நாம இங்க பேசுறது ஒரு பிளேயரோட ஒவ்வொரு அசைவையும் த்ரீ டி மாடலா உருவாக்குற மோஷன் கேப்சர் கேமராக்கள் பத்தி, ஒரு ஜம்ப்ல எவ்ளோ பவர் இருக்குன்னு அளக்கிற ஃபோர்ஸ் பிளேட்டுகள் பத்தி, அப்புறம் கிரவுண்ட்ல ஓடின ஒவ்வொரு இன்ச்சும் ட்ராக் பண்ற ஜிபிஎஸ் ட்ராக்கர்ஸ் பத்தியும் தான்.
சரி, இவ்ளோ டேட்டாவை வச்சு என்ன பண்றது? ஒன்னு, இதுல பாரபட்சத்துக்கே இடமில்ல. நம்பர்ஸ்க்கு ஃபேவரட் பிளேயர்னு யாரும் கிடையாது இல்லையா? ரெண்டாவது, பிளேயர்ஸ ஒருத்தரோட ஒருத்தரை ஒப்பிடலாம், இல்லனா ஒரு பிளேயரோட பழைய பர்ஃபார்மன்ஸோட இப்ப இருக்கிறத ஒப்பிடலாம். எல்லாத்தையும் விட முக்கியமா, ஒரு தசையில ஏற்படுற சின்ன அழுத்தத்தை கூட கண்டுபிடிச்சு அது பெரிய காயமா மாறுறதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம்.
ஆனா நம்பர்ஸ் மட்டுமே முழு கதையும் சொல்லிடாது. இப்ப வாங்க நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். அதாவது நம்பர்ஸ்ல அளக்க முடியாத விஷயங்களை பத்தி. இங்கதான் ஒரு கோச்சோட அனுபவம் வாய்ந்த கண்ணு கிங்கா இருக்கு.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் கோச் எவ்வளவு பெரிய சிக்கலான மூமெண்ட்டையும் சிம்பிளான கட்டங்களா பிரிச்சுடுவாரு. இது கிட்டத்தட்ட ஒரு மூவிய ஸ்லோ மோஷன்ல பாக்குற மாதிரி தான். முதல்ல தயாரிப்பு நிலை, அதாவது செட்டப். ஒரு டென்னிஸ் பிளேயர் ஷாட்டுக்கு ரெடி ஆகிறது. அடுத்தது செயலாக்கம், அதாவது ஆக்ஷன். பந்த அடிக்கிற அந்த வெடிச்சு சிதறல ஒரு மொமெண்ட். கடைசியா பின்தொடர்தல், அதாவது ரிகவரி. இப்படி ஒவ்வொரு பகுதியா பிரிச்சு பார்க்கறதால எங்க இம்ப்ரூவ் பண்ணணும்னு அவங்களால கரெக்டா சொல்ல முடியும். கோச்சஸ் முக்கியமான அம்சங்கள்னு சொல்ற ஒரு விஷயத்த ரொம்ப கவனிப்பாங்க. இதெல்லாம் ஒரு மூமெண்டோட பேசிக் ரூல்ஸ் மாதிரி, இதை மீறவே முடியாது. ஒரு ஸ்குவாட் பண்றதே எடுத்துக்கோங்களேன். நீங்க எவ்ளோ வெயிட் வேணாலும் தூக்கலாம். ஆனா உங்க குதிக்கால் தரையிலேருந்து மேல போச்சுன்னா நீங்க தப்பா பண்றீங்கன்னு மட்டும் அர்த்தம் இல்ல, காயத்தையும் கூப்பிடுறீங்கன்னு அர்த்தம். அதுதான் ஒரு முக்கியமான அம்சம். சென்சார்ஸ் என்னதான் பண்ணாலும் அதுங்களால சில விஷயங்களை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா ஒரு மனுஷனோட கண்ணால அது ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பிளேயர் கரெக்டான நேரத்துல பாஸ் பண்ணாரா, இல்ல அவர் நம்பிக்கையோட விளையாடுறாரா, இல்ல தயக்கத்தோட இருக்கிறாரா, அவரோட மூமெண்ட்ல ஒரு ரிதம், ஒரு ஃப்ளோ இருக்கா, இதெல்லாம் டேட்டாவால பிடிக்க முடியாத விஷயங்கள். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு நல்ல பிளேயருக்கும் ஒரு கிரேட் பிளேயருக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி, இது வரைக்கும் நாம இந்த ரெண்டு அணுகுமுறைகளையும் தனித்தனியா பார்த்தோம். ஆனா இங்க விஷயம் இதுவா அதுவான்னு ஒன்னு தேர்ந்தெடுக்கிறது இல்ல. உண்மையான மேஜிக்கே இது ரெண்டும் ஒன்னா சேரும்போது தான் நடக்குது.
இந்த டேபிள்ல பாருங்க, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா காட்டிடுது. குவான்டிடேட்டிவ், அதாவது நம்பர்ஸ், ரொம்ப ஆப்ஜெக்டிவ், நம்பகமானது, ஆனா காஸ்ட்லி. குவாலிட்டேட்டிவ், அதாவது கவனிப்பு, செலவு கம்மி, நிறைய விளக்கங்களை கொடுக்கும், ஆனா அது கோச்சோட திறமையை பொறுத்து மாறும். இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ரெண்டும் எதிரிகள் இல்ல. இது ஒரே உண்மைய வெவ்வேறு ஆங்கிள்ல காட்டுற ரெண்டு கண்ணாடிகள் மாதிரி. உலகத்துல இருக்கிற பெஸ்ட் டீம்ஸ் இதை எப்படி ஒன்னா யூஸ் பண்றாங்க தெரியுமா? அதுக்கு பேரு தான் ஃபீட்பேக் லூப். முதல்ல கோச்சோட கண்ணு ஒரு சின்ன தப்ப கண்டுபிடிக்கும். அடுத்ததா டேட்டா அந்த தப்ப கன்ஃபர்ம் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த தப்ப சரி செய்யறதுக்குன்னு ஸ்பெஷல் பயிற்சிகள் கொடுப்பாங்க. கடைசியா கோச்சும் சரி டேட்டாவும் சரி ரெண்டுமே அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு உறுதிப்படுத்தும். இது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி. கவனி, அளவிடு, சரி செய், திரும்பவும் கவனி, இப்படி போயிட்டே இருக்கும். வாங்க ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள பார்க்கலாம். ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்ல ஒரு ஸ்பிரிண்டரோட வேகம் எயிட்டி மீட்டருக்கு அப்புறம் திடீர்னு குறையுதுன்னு டேட்டா காட்டுது. நம்பர்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லுது, ஆனா ஏன் நடக்குதுன்னு சொல்லல. அப்பதான் கோச் உள்ள வர்றாரு. பிளேயரை நல்லா கவனிச்சு காரணத்தை கண்டுபிடிக்கிறாரு. அவரோட தோள்பட்டையில ஒரு டென்ஷன். அதுக்கு தீர்வு ரொம்ப சிம்பிளான ஒரு வாய்மொழி டிப்ஸ். உன் தாடைய ரிலாக்ஸா வச்சுக்கோ, அவ்வளவுதான், ப்ராப்ளம் சால்வ்ட். ஜிம்னாஸ்டிக்ஸ் மாதிரி கலைநயம் அதிகமா இருக்கிற ஒரு விளையாட்டுல ஜட்ஜஸ் அவங்க கண்ணத்தான் நம்புவாங்க. ஆனா பிராக்டிஸ்ல கோச்சஸ் ஒரு புது ஆபத்தான மூவ் பண்றதுக்கு எவ்வளவு ஸ்பின்னிங் ஸ்பீடு தேவைன்னு அளக்கறதுக்கு சென்சார்ஸ் யூஸ் பண்றாங்க. இங்க டேட்டா ஒரு சேஃப்டி நெட் மாதிரி வேலை செய்யுது. ஒரு ஜிம்னாஸ்ட் அந்த மூவை முயற்சி பண்றதுக்கு முன்னாடி அவங்க உடம்புக்கு அந்த திறன் இருக்கான்னு டேட்டா உறுதிப்படுத்திடும். இது கலையை காப்பாத்துற அறிவியல்னு சொல்லலாம்.
இது ஒரு சூப்பரான உதாரணம். ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல ஒரு மிட்ஃபீல்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்காருன்னு ஜிபிஎஸ் டேட்டா காட்டுது. நம்ப முடியாத ஒரு உழைப்பு. டேட்டாவை மட்டும் பார்த்தா இன்னொரு ஹார்ட் ஒர்க்கர்னு தோணும். ஆனா கோச் அந்த வீடியோவை எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த பிளேயர் முக்காவாசி நேரம் தப்பான பொசிஷன்ல இருந்திருக்காரு, தேவையில்லாம பந்துக்கு பின்னாடி ஓடி இருக்காரு. அப்போ இது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸா? டேட்டா ஆமான்னு சொல்லுது, ஆனா கோச்சோட கண்ணு இல்லன்னு சொல்லுது. பாத்தீங்களா? முழு படத்தையும் பார்க்க உங்களுக்கு ரெண்டுமே தேவை.
அப்போ இது எல்லாத்தோட ஃபியூச்சர் என்ன? டெக்னாலஜி இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற கோட்டைய மெதுவா அழிச்சிட்டே வரும்போது எதிர்காலம் எப்படி இருக்க போகுது?
இந்த மொத்த ஆட்டத்தையும் மாத்த போறது Artificial Intelligence, அதாவது ஏஐ தான். இப்போல்லாம் உங்க ஃபோன் கேமராவே போதும், ஒரு பிளேயரோட மூவ்மெண்ட்டை நம்ப முடியாத அளவுக்கு துல்லியமா அனலைஸ் பண்ணிடலாம். சிம்பிளா சொல்லணும்னா, ஏஐ இப்ப கம்ப்யூட்டர்ஸ்க்கு ஒரு கோச் எப்படி பாப்பாரோ அந்த கவனிப்பு கலைய கத்துக் கொடுக்குது. கண்ணால பாக்குற விஷயத்த ஹார்ட் டேட்டாவா மாத்துது.
ஆனா இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முரண்பாடு இருக்கு. டேட்டா எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மனுஷனா இருக்கிற கோச்சோட தேவை அதிகமாகுது. ஏன்னா ஒரு கம்ப்யூட்டர் பக்கம் பக்கமா கிராஃபும் நம்பர்ஸும் கொடுக்கலாம். ஆனா அந்த பிளாக் பாக்ஸ் மாதிரி இருக்கிற டேட்டாவை ஒரு பிளேயருக்கு புரியுற மாதிரி சிம்பிளான, உடனே செயல்படுத்தக்கூடிய ஒரு அட்வைஸா மாத்துறதுக்கு ஒரு மனுஷன் தேவை.
அப்போ எல்லாத்தையும் சுருக்கமா ஒரே வரியில சொல்லணும்னா அது இதுதான். இந்த மேற்கோள் அத ரொம்ப அழகா சொல்லுது. Quantitative Analysis எலும்பு கூட்ட கொடுக்குது, Qualitative Analysis அதுக்கு சதைய கொடுக்குது. ஒரு முழுமையான விளையாட்டு வீரரை உருவாக்க எலும்பும் சதையும் ரெண்டுமே வேணும். சரி, நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. இந்த இரட்டை கண்ணோட்டம்ங்கிற ஐடியா Sports க்கு மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில வேற எங்கெல்லாம், உங்க வேலையில, உங்க ரிலேஷன்ஷிப்ஸ்ல, நீங்க கத்துக்கிற விஷயத்துல, இப்படி எங்கெல்லாம் டேட்டாவையும் உங்க இன்ட்யூஷனையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான படத்தை பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.